மித்ராவின் kuviyamidum nesam, அத்தியாயம் ஆறு. மனோவிற்கு பெரிதும் ஆச்சரியமாக இருந்தது தனுஜாவுக்கு திருமணம் முடிந்து இரண்டாவது பிள்ளை வர இருக்கும் நிலை, தர்ஷனுக்கு திருமணமாக உள்ளது. இவர்கள் வயது சிவன்யாவிற்கு திருமணமாகவில்லையா? ஏன் கல்யாணம் செய்யல? வியப்போடு தர்ஷனை நோக்கி வினவ மனோ கண்டித்தான். இல்லடா, நம்ம மலருக்கே முறப்பையன் நீ இருந்தும் இன்னும் ஏன் கல்யாணம் ஆகலைன்னு சொந்தத்தில் சொசைட்டியில் எவ்வளோ கேள்வி ப்ரெஷர். அப்போ சிவிக்கு? கொஞ்சம் வியப்பாக வினவினான். அவ இந்த உறவுக்காகவோ சமூகத்துக்காகவோ வாழலடா, அவ வாழ்க்கையை அவளுக்காக வாழ்றாடா. தர்ஷன் இலகுவாக சொன்ன போதும் மனோவிற்கு இன்னும் வியப்பு குறையவில்லை. அப்படியே இருந்தாலும் அவ பேரண்ட்ஸ் எப்படி விட்டாங்க? இன்னும் நம்ப முடியாத தோண்டி துருவி கொண்டே வந்தான். அவளுக்கு அப்படி யாரும் இல்லடா, தனியாக தான் இருக்கா. இந்த செய்தி இவனின் வியப்பை மேலும் கூட்டியது. கட்டுப்படுத்த ஆட்கள் இல்லாத வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு கட்டுப்பாடு? அவள் விருப்பப்படியே வாழ்ந்தாலும் முப்பது வயது வரையிலும் எப்படி? இன்னும் தணியாத பிரமிப்பு. ஒருவேளை love, love failure or relationship அந்த மாதிரி எதுவும்? வாயடங்காது கேட்டு வைக்க, மனோ போதும் நிறுத்து, உயர்ந்த குரலில் அதட்டிய தர்ஷன் கோபத்தோடு இவன் முதுகில் ஓர் அடியும் வைத்து விட்டான். சுளீரென விழுந்த அடியில் மனோ முகம் சுணுங்கிக் கொள்ள, ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகாம இருந்தா இப்படித்தான் பேசுவியா? இதான் காரணம் நீங்களே முடிவு செஞ்சுப்பீங்களா என்ன? கல்யாணம் செய்யாத ஒரே காரணத்துக்காக யாரா இருந்தாலும் அவ ஒழுக்க நெறிகளை பத்தி பேசலாமா? இப்படி அவளை பத்தி பேச உனக்கு என்ன உரிமை இருக்கு? நீ சொல்ற எந்தவித ரீசனும் இல்லாத நல்ல பொண்ணாவே இருந்தாலும் நம்பாம சந்தேகமா தான் பேசுவீங்க. உஷ்ணம் ஊற்றெடுக்க படபடவென பொரிந்தான் தர்ஷன். மனோவிற்கு கோபம் கொஞ்சம் துளிர்க்க, போதும் நிறுத்துடா, என்னை எப்படி நீ இந்த லிஸ்ட்ல சேர்க்கலாம்? நான் இப்போ அவளை பத்தி தப்பா என்ன சொன்னேன்? தெரிஞ்சுக்க ஆர்வத்துல தானே கேட்டேன், படபடத்தான். அதுக்குன்னு அவ இல்லாத நேரம் அவளை பத்தி பேசுறது தப்பு இல்லையா? அதுவும் போக அவ பர்சனல் லைஃப் பத்தி எல்லாம் பேச நமக்கு எந்த உரிமை இல்லை மனோ. குறையாத காரத்தோடு கடிந்தவன் முற்றுப்புள்ளி வைக்க முயன்றான். ஏன் இல்லாம? அவ உனக்கு ஃப்ரெண்டு, எனக்கு பாஸ், கொஞ்சமாவது அவ மேல அக்கறை வேண்டாமா? உன் அக்கறை சக்கரை எல்லாம் அவளுக்கு தேவையில்லை, அவளை பார்த்துக்க அவளுக்கு தெரியும். முகத்தில் அடித்தது போன்று மொழிந்தான் தர்ஷன். இருவரின் மனநிலையும் சட்டென இறுகி போனது. மனோ மறுவார்த்தை பேசவில்லை. இந்த நேரத்திற்கு இருவரும் வீடு வந்து சேர்ந்திருந்தனர். வெளியிலே உண்டு வந்துவிட்டதால் ஆளுக்கு ஒரு முகம் திருப்பிக் கொண்டு அவரவர் இடத்தில் படுத்து கொண்டனர். தர்ஷனுக்கு இது போன்ற கோபம் வருவது அரிது, மனோவிற்கு அரிதிலும் அரிது. புரண்டு புரண்டு படுத்து பார்த்து தூக்கம் துளியும் வரவில்லை. இவன் ஏன் இவ்வளவு கோபப்படுகிறான்? அவள் வாழ்வில் அப்படி என்ன ரகசியம்?
பூனைக்குட்டியை போன்று மனதில் உருண்டு பிராண்டி கொண்டிருந்தது இந்த கேள்வி. தர்ஷன் கண்டிப்பும் நினைவில் வர, அப்படி எதுவும் இல்லாமலும் இருக்கலாம், நமக்கென்ன அவளை பத்தி அலட்சியப்படுத்தி தூக்கி எறிந்தாலும் உறக்கம் வரவில்லை. ஓரளவிற்கு மேல் முடியாது போக மனதின் புழுக்கம் தாங்காது எழுந்து வெளியே வந்தான். வரவேற்பறையில் மடிக்கணினி சில கோப்புகளோடு மாமா செந்தில்நாதன் அமர்ந்திருந்தார். அப்போதே மணியை பார்க்க இரவு ஒன்று முப்பது. என்ன மாமா வேலையா என்றபடியே அவரை நெருங்கினான். சட்டென திரும்பி பார்த்தவர், ஆமா மருமகனே, இந்த மாதம் ஆடிட்டிங் இருக்குல்ல, இதோ கொஞ்சம்தான் வேலை முடிஞ்சது என்றவர் மடிக்கணினியை வைத்துவிட்டு சோம்பல் முறித்தார். அதுக்கு நீ இவ்வளோ நேரமா? அக்கறையாக கேட்க மருமகனை வாஞ்சனையாக நோக்கியவர், என்ன செய்ய, ரூம்ல லைட் போடக்கூடாது, நான் தூங்கணும்னு சொல்லி விரட்டி விட்டுட்டா உங்க அத்தை என சடைத்து கொண்டார். கதிரேசன் தங்கச்சினா சும்மாவா? மனோவின் கிண்டலில் மாமாவும் சிரித்தார். மனதின் இறுக்கம் கொஞ்சம் தளர சத்தமின்றி ரசித்து சிரித்தான் மனோவும். டீ போட போறேன் உனக்கு என்றவர் எழ, இருங்க மாமா நான் போட்டு கொண்டு வரேன் என்றவாறு தடுத்தவன் சமையலறைக்குள் நுழைந்தான். சில நிமிடங்களே இருவருக்கும் தேநீரோடு வெளியே வந்தவன் அவரிடம் ஒன்றை நீட்டினான். தனது தேநீரை பருகியபடி அருகில் அமர்ந்தவனை நோக்கியவர், நீ ஏன் இன்னும் தூங்கல விசாரித்தார். தூக்கம் வரல மாமா, குரல் குலைய சலுகையாக செல்லம் கொஞ்சினான். மீண்டும் மடிக்கணினியை நோக்கி திரும்பியவரை மாமா என தடுத்து அழைத்தான். என்னப்பா அஸ்வாரஸ்யமாக வினவ, தர்ஷன் ஃப்ரெண்டு சிவன்யா பத்தி தெரியுமா சட்டென அடங்காது கேட்டான். யார், உன்னோட பாஸ் தானே? உறுதி செய்து கொள்ள கேட்க ஆமென தலையாட்டினான். ரொம்ப நல்ல பொண்ணுடா என ஆரம்பிக்க வெளிக்காட்டி கொள்ளாது ஆர்வமோடு செவிகளை கூர்மையாக்கி காத்திருந்தாள் மனோ. காயத்ரி செந்தில்நாதன் வேலை காரணமாக வெவ்வேறு நகரங்களில் பரபரப்பாக சுற்றி கொண்டிருந்த நேரம் பிள்ளைகள் இருவரையும் ஊட்டியில் விடுதியில் கூடிய பெரிய பள்ளியில் சேர்த்திருந்தனர். அங்கிருந்துதான் இவர்களுக்கு சிவன்யா அறிமுகம். ஒன்பதாம் வகுப்பில் சிவன்யாவோடு தொடங்கியது தர்ஷன் தனுவின் நட்பு. அங்கிருந்து பள்ளி படிப்பு முடியும் வரை ஒன்றாக படித்தார்கள். பின் சென்னையில் தொடங்கிய கல்லூரி படிப்பிலும் சிவன்யாவை தொடர்ந்து தர்ஷன் செல்ல இவர்களை பிரிய விருப்பமின்றி தனுவும் உடன் சேர்ந்து கொண்டாள். அப்போது சிவன்யாவிற்கு மட்டும்தான் விடுதி வாழ்க்கை. இவர்கள் இருவரும் வீட்டிற்கு வந்திருந்தனர். ஒரே கல்லூரியில் ஒரே பாடப்பிரிவில் நான்கு ஆண்டுகள் ஒன்றாகவே சுற்றினர். கல்லூரி படிப்பை முடித்தவுடன் அமெரிக்காவில் உள்ள பெரும் நிறுவனம் ஒன்றில் வேலைக்கு தேர்வாகினர் சிவியும் தர்ஷனும். தர்ஷனுக்கு வெளிநாடு செல்ல விருப்பமில்லை. பெங்களூரில் வேறு ஒரு நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்தான். சிவியும் தனது அலுவலகத்திலே விண்ணப்பிக்கும்படி உரைக்க அவளோ தனியாக அமெரிக்கா கிளம்பிவிட்டாள். கை நிறைந்து வழியும் சம்பளத்தோடு நல்லதொரு வெளிநாட்டு வேலையில் அமர்ந்த நேரம் இங்கே தனுஜா தனது மேற்படிப்பை தொடர்ந்தாள்.
விரும்பி படித்த படிப்பு, கணினி துறையில் வேலை என வெளிநாட்டில் சுகபோக வாழ்க்கையில் திளைத்த போதும் சிவிக்கு மூன்றே வருடத்தில் அத்தனையும் திகட்டிவிட்டது. எதிலும் பிடிப்பில்லாத வெறுமை உணர்வு, இறுகி போன மனநிலை, சுற்றியிருக்கும் அத்தனையும் மெல்ல மெல்ல சலிப்பூட்ட தொடங்கி இறுதியில் கசந்து போனது. போதும் போதுமென வெறுத்து வேலையை விட்டவள் இந்தியா திரும்பினாள். அடுத்தென்ன? மனம் அலைப்பாய தர்ஷனும் தனுவும் அக்கறையாக ஆளாளுக்கு ஒரு யோசனை கூறினர். சிவியும் தனக்கு பிடித்த புகைப்படத்துறையை முறையாக கற்றுக்கொள்ள நினைத்தான். அதிலும் இவள் ஆசையை தூண்டிவிட்டு அதிகம் கவர்ந்த குழந்தை புகைப்பட கலையை முறையாக சில மாதங்கள் மும்பையில் தங்கி கற்க ஆரம்பித்தாள். இங்கே தனுஜாவும் மேற்படிப்பை முடித்ததும் பெரியவர்கள் கூடி மாதவனோடு திருமணம் பேசி முடித்து வைத்தனர். பயிற்சியை முடித்து வந்த சிவன்யா சின்னதாக சொந்தமாக ஸ்டூடியோவை தொடங்கினாள். சிவிக்கு அப்போதுதான் பணம் ஒரு தடையாக இருந்ததே இல்லை. ஒருபோதும் முழுக்க முழுக்க தன் சொந்த பணத்தில் தான் தொழில் தொடங்கினாள். அப்போதுதான் மெட்டர்னிட்டி போட்டோஷூட், பேபி போட்டோஷூட்டுகள் எல்லாம் செலிபிரிட்டிகளால் அறிமுகமாகி கொண்டிருந்த நேரம். அந்த நேரம் சிவி ஓ பேபியை ஓப்பன் செய்ய சமூக வலைதளங்களில் வெளிச்சம் விரைந்து முன்னேற உதவியாக இருந்தது. அதுவரையிலும் பெரிய பெரிய செலிபிரிட்டிகள் மட்டுமே எடுத்துக்கொண்டிருந்த புகைப்பட வகைகளை எல்லாம் சாதாரண மக்களும் எடுத்துக்கொள்ள விரும்பி முன் வந்த நேரம். சிவியின் கடின உழைப்பும் தொடர்ந்து புதிது புதிதாக கற்றுக்கொண்டு உட்புகுத்திய வேகமும் தொழிலில் அவளை உயர்ந்து பார்க்கும் உயரத்தில் தூக்கி வைத்தது. அசாத்திய வளர்ச்சியை ஆறே ஆண்டில் தனியாக அடைந்தவள் தனித்து நின்று விட்டாள். தர்ஷனும் அவன் துறையில் முன்னேறி மேற்பதவிகளை அடைந்து இப்போது நல்ல நிலையில் இருக்கிறான். அரவணைத்துக் கொள்ளும் சொந்தங்கள், அன்பான கணவன், அழகான பிள்ளையோடு தனுவும் மகிழ்ச்சியாக வாழ்கிறாள். வாழ்க்கையின் ஓட்டத்தில் மூன்று பேரும் வெவ்வேறு திசையில் சென்ற போதும் சிவியுடன் இவர்களுக்கும் இருந்த நட்பும் பிணைப்பும் இறுக்கமும் சிறிதும் குறையவில்லை. நாளும் பசுமையோடு தழைத்து வளர்கிறது. செந்தில்நாதன் சிவியை பற்றி தான் அறிந்தவரை கூறி முடிக்க மீண்டும் பிரமிப்பில் உறைந்து போனான் மனோகர். அது எப்படி யார் இல்லாமல் இருக்க முடியும்? சிவியோட ஃபேமிலியெல்லாம் எங்க? அவளை அறிந்து கொள்ளும் ஆவலில் இன்னும் ஆழமாக தோண்டினான். பேரண்ட்ஸ் இல்லை, பட் அத்தை மாமா சித்தப்பான்னு சொந்தம்னு கோயம்புத்தூர் திருப்பூர் பக்கம்லாம் இருக்காங்க. இவ தான் விலகி இருக்காளா இல்லை அவங்களாம் விலக்கி வச்சிருக்காங்களோ அதெல்லாம் சரியா தெரில மனோ. ஆனால் அவங்களோட ஆரம்பத்துலேருந்து ஒட்டுதல் இல்லாமல் தனியாக தான் இருக்கா. திறமையான தைரியமான பொண்ணுடா, பிரமிப்பும் பெருமையுமாக உரைத்தார். சரி மாமா, டைம் ஆச்சு, நீங்கள் போய் தூங்குங்க என்றவன் அனுப்பி வைக்க எழுந்து சென்றான் செந்தில்நாதன். அப்படியே சோஃபாவில் தலை சாய சரிந்தவனுக்கு நெஞ்சமெல்லாம் நிறைந்தது சஞ்சலம். அன்றைய இரவு சிறிது நித்திரை அண்டாது நிம்மதி தொலைந்து போனது.
கூட்டு குடும்பத்தில் உறவுகளின் கதகதப்பிலே வளர்ந்துவிட்ட மனோவால் தனிமை என்பதை நினைத்து கூட பார்க்க முடியாது. இவனுக்கு கல்லூரி காலம் விடுதி வாசம்தான். ஆனாலும் இப்போது இவனை சுற்றி பெரியதொரு நண்பர் பட்டாளமே இருந்தது. விடுதி அறையில் கூட ஆறு நண்பர்களோடு அட்டகாசமாக வாழ்ந்தவன். இப்போது இங்கு அத்தை வீட்டில் இரண்டு தனி அறைகள் வெறுமையாக இருந்த போதும் அதையெல்லாம் விடுத்து தர்ஷன் அறையில் தஞ்சம் அடைந்துள்ளான். மலருக்கும் தர்ஷனுக்கும் இடையில் கரடியாக இருப்போம் என அறிந்தும் கண்டுகொள்ளவில்லை. மனோகரின் வாழ்க்கை வரலாற்றில் சுற்றி மனிதர்களே இல்லாத தனிமை என்பது எங்கும் இல்லை. தனிமை என்பதை ஒரு நொடி யோசித்தாலும் மூச்சடிக்கும் உணர்வுதான். ஒரு மணி நேர பேருந்து பயணம் என்றாலும் பக்கத்து இருக்கையில் இருப்பவர்களோடு நட்பை வளர்த்து இருப்பான். மனித இனமே அப்படித்தானே? இன்னும் இனக்குழுவாக வாழும் நாகரிக ஜீவராசிகள் தானே நாம். சரியாக தூக்கமில்லாத அதிகாலையிலே எழுந்து கொண்டதால் விரைவாக கிளம்பி ஸ்டூடியோவிற்கு வந்துவிட்டான் மனோ. மாதவி கூட இன்னும் வந்திருக்கவில்லை. ஸ்டூடியோ திறந்திருப்பதால் எப்படியும் சிவன்யா இருப்பாள் என்ற எண்ணத்திலே உள்ளே வந்தான். உண்மையிலே நேற்று அடைந்த அதிர்ச்சியும் அகத்தில் இருந்து ஒரு சதவீதம் கூட இன்னும் குறையவில்லை. தனி ஒரு பெண்ணாய் தொழில் தொடங்கி உழைத்து உயர்ந்து சிம்மானத்தில் அல்லவா வீற்றிருக்கிறாள். இந்த இடத்தை அடைவதற்கு எத்தனை இடையூறுகளை இன்னல்களை தாண்டி வந்திருப்பாள். அவள் தைரியத்தையும் கடின உழைப்பையும் மெச்சிக்கொள்ளாமல் இருக்க முடியவில்லை. சொந்தமாக வீடு, கார், ஸ்டூடியோ, நவீன புகைப்பட கருவிகள் என அனைத்தும் அவள் கடின உழைப்பில் அடையாளங்களை கண்முன்னே நிற்கின்றனவே. தான் என்ன சொந்தமாக ஒரு அடிப்படை வசதிகளை கொண்ட சாதாரண புகைப்பட கருவிகளை கூட வாங்க இயலாது இருக்கிறேன். காரணமின்றி அவளோடு தன்னை ஒப்பிட்டு பார்க்கவே கீழாக உணர்ந்தான். உள்ளே வந்ததுமே சிவியின் அறை நோக்கி விழிகள் அலைப்பாய அங்கோ அவள் இல்லை. எங்கே அவள் என்ற யோசனையில் இருக்க இவனுக்கு பின்புறம் கேட்டது தொண்டையை செருமி அழைக்கும் மென்குரல். சட்டென திரும்ப மேக்கப் அறையின் வாசலில் கையில் புதிதாக வாங்கியிருக்கும் நவீன கேமராவோடு ஷிவி நின்றிருந்தாள். சமூகம் பெரிய இடம் போல மனதில் நினைத்தபடி கீழ் உதட்டை பிதுக்கி புருவம் உயர்த்தினான். அவளுக்கு வழிவிடாது பாதையை மறித்தபடி நிற்பவனை சுடர்விழியால் சுட்டி காட்டினாள் சுந்தரி. அப்போதே உணர்ந்து வழிவிட்டவன் குட் மார்னிங் மேம் என்றான். பளிச்சென்று மின்னும் புன்னகை முகத்தையும் புதிதாக மலர்ந்திருக்கும் மரியாதையும் சரியாக அடையாளம் கண்டு கொண்டாள் சிவி. எப்போதும் அலட்சியமாக செல்பவன் என்றுமில்லாத திருநாளாக இன்று காலை வணக்கம் கூறுவது அதிசயமாகத்தான் தெரிந்தது. ஏன் இந்த திடீர் மாற்றம்?
யோசனை உதித்த போதும் புறம் தள்ளி அவள் வழக்கமான தலையசைப்போடு தாண்டி சென்றாள். இது இந்த இருக்குந்தானே இவகிட்ட பிடிக்கல, ஒரு சின்ன சிரிப்புக்கு ஏன் கஞ்சமோ? கனல் மூச்சோடு பற்களை கடித்தான். மீட்டிங் என அனைவரையும் அழைத்திருந்தாள் சிவி. எடிட்டிங் அறையில் மற்ற மூவரும் அமர்ந்திருக்க உள்ளே வந்தாள் சிவி. அந்த வார இறுதியிலும் அடுத்த வாரத்திலும் இரண்டு நாட்கள் முக்கியமான போட்டோஷூட் இருந்தது. அதித்தி தேவ் பிரபலமான பின்னணி பாடகி. அவள் குடும்பத்தில் அனைவருமே திரைப்படத்துறையை சார்ந்த பிரபலங்கள் தான். அதித்தியின் மகளிருக்கு முதலாம் ஆண்டு பிறந்த நாள் நெருங்கியுள்ளது. அதற்கு முன் நிகழ்ந்த போட்டோஷூட்டுக்கான கலந்தாலோசிக்க அழைத்திருந்தாள் சிவி. ப்ரொஜெக்டரில் அதுவரையிலும் எடுத்திருந்த புகைப்படங்கள் அனைத்தையும் காட்டி, இது தவிர புதிதாக எந்த மாதிரியான புகைப்படங்களை எடுக்கலாம் என்றால் சாகரும் ஜெனியும் ஆளுக்கு ஒரு யோசனை கூற அதில் கேக் ஸ்மாஷ் மற்றும் முதல் வயதை குறிக்கும் ஒன்று என்ற நம்பர் அட்டை பலூன்களோடு எடுக்கும் புகைப்படங்கள் நிச்சயம் இருக்க வேண்டுமென தேர்வு செய்து கொண்டாள். ஃபேமிலி ஷூட்டுக்கு எந்த மாதிரி என கேட்டு மூவரின் முகத்தையும் உற்று நோக்கினாள். எப்போதும் போலே மனோகர் இலகுவாக அமர்ந்திருக்க, Mano, are you getting me? மென்குரலில் அதட்டி கேட்டாள். ம். தலையசைத்தவன் பிடரியை கோதிக்கொண்டான். தான் கூறினால் இவள் என்ன கேட்கவா போகிறாள் என்ற அலட்சியத்தில் இருந்தான். உன்னை இங்கே வேடிக்கை பார்க்க கூப்பிடல, ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லு, இல்லை எழுந்து போய் வேலையை பாரு என்றாள் காட்டமாக. முகம் இறுக மெல்லியதாக மூச்சு விட்டு கொண்டவள், ஏங்க எல்லா ஃபோட்டோஸுமே என்னவோ ஃபாரின் பேபி மாதிரி வெஸ்டர்ன் ஸ்டைலே எடுத்து வச்சிருக்கீங்களே, ஒன்னாவது நம்ம ட்ரெடிஷ்னல் லுக்கில் செஞ்சிருக்கலாம்ல. மனதில் தோன்றியதை சிவியின் விழி பார்த்து நேருக்கு நேராக கூறினான். யோசனை கேட்டால் இவள் செய்து முடித்திருந்த ஷூட்களில் குறை கூற உள்ளே நெருப்பின்றி புகைந்தது. அதே நேரம் சிவியின் உதடுகள் என்னவோ ஓசையின்றி முணுமுணுக்க ஊர் நாட்டான். இதழ் அசைவுகளை உற்று பார்த்து வாசித்து விட்டான். முகம் இலக ரசித்து சிரித்தபடியே எழுந்த மனோகர் அவள் அனுமதியின்றி வெளியே சென்றான். ஷாகர் ஜெனி அமர்ந்திருக்க ஒரு நொடி கண்மூடி யோசித்தாள் சிவன்யா. மனோ கூறிய குற்றச்சாட்டை யோசிக்க அதில் அவன் கூறி சென்ற யோசனையுமே கண்டு கொண்டாள். கண் திறந்தவள் மற்ற இருவரையும் கிளப்பும்படி கூறினாள். பின் அதித்திக்கு அழைத்து மனோவின் யோசனையை முன்வைத்து அவளின் விருப்பம் வினவினாள். ட்ரெடிஷ்னல் வேர் தன் கணவருக்கு ரொம்ப பிடிக்கும் என்று அதித்தி உற்சாகமாக சம்மதம் கூறினாள். உடை பற்றிய மற்ற விவரங்களுக்கெல்லாம் தங்களின் உடை வடிவமைப்பாளரை தொடர்பு கொள்வார் என்றும் உரைத்தாள். நிறைந்த நிம்மதியோடு அழைப்பை துண்டித்தாள் சிவி. மனோ வெளியில் வரவுமே அவனை தொடர்ந்து பின்னே வந்தனர் ஜெனியும் ஷாகரும். தனக்கு ஒரு கோப்பை காஃபியை எடுத்தவன் பின் வருபவர்களை கண்டுவிட்டு அவர்களுக்கும் ஆளுக்கு ஒன்றை எடுத்து கொடுத்தான். நன்றியோடு வாங்கி கொண்ட ஜெனி, ஏன் இந்த பனிப்போர்? என்ன மனோ, உனக்கு பாஸோட பிரச்சனை? புரியாத ஜெனி கேட்டாள். ஆமா, அவளோட என்ன பிரச்சனை? மனோ சிந்தனையில் மனதை குடைந்தான். தனியாக பிரச்சனை என்று குறிப்பிட்டு சொல்ல எதுவும் இல்லை. தங்களோடு கலந்து சிரித்து பேசி தட்டி கொடுத்து வேலை வாங்காது இதென்ன அதிகாரம்? ஏன் இந்த இருக்கும்? அவள் சிரிக்காதுதான் இங்கே இவனுக்கு பிரச்சனை. ஜெனி, பனிப்போர் இல்லைங்க, பனிப்போர் நடக்குது. நக்கலோடு நடப்பவை விவரித்தான் சாகர். ஹே மனோ, எனக்கு தெரிஞ்ச சிவி உனக்கு டெஸ்ட் தான் வைக்கிறாங்க, பாஸ் ஆயிடு மேன். இவங்க முறைப்படி சொல்லாததால கிராஃப்ட் ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு என்னோட டெஸ்ட்டுக்கு வந்துடு. ஃபோட்டோஷாப்ஸ் எல்லாம் சொல்லி கொடுக்குறேன். அடிப்படையில் இருந்து கற்று தராங்கன்னா பொறுமையாக எல்லாமே கற்றுக்கோ Mano. It's useful for your. ஆமாம் ப்ரோ, இது வரைக்கும் மேம் கிட்ட ஒர்க் கற்றுக்கிட்டு வெளியே போய் மூணு பேர் சொந்தமாக ஸ்டூடியோ வச்சுருக்காங்க. ஒருத்தர் பெரிய சினிமா டைரக்டரில் அசோசியேட் ஆகியிருக்காங்க. இன்னொருத்தர் பிரபலமான நியூஸ் சேனலில் ஃபோட்டோகிராஃபராக போயிருக்காங்க என எப்போதும் போல் சிவியின் சாதனைகளை பட்டியலிட்டான் சாகர். சிவியோட பகையை வளர்த்துக்காம அவங்கள இம்ப்ரெஸ் செய்யும் மேன், கைக்கு கேமரா வரும் ஜெனியும் இறுதியாக கூறிவிட்டு ஆறுதலாக தோளில் தட்டி கொடுத்துவிட்டு சென்றாள். சிவி எடிட்டிங் அறையில் இருந்து படாரென கதவை திறந்து கொண்டு வெளியே வர நிமிர்ந்த மனோவின் பார்வை அவள் விழியோடு மோதியது. இவன் யோசனையை அதிட்டி ஏற்றுக்கொண்ட சந்தோஷத்தில் சிவியின் விழிகளும் ஒரு முறை மனோவை தீண்டி திரும்பியிருந்தது. அவளின் அடற்கருவிழிகள் எப்போதும் இறுக்கம் தளர்ந்து ஒரு பாராட்டை பரிசளிப்பதில்லை. அவள் சென்ற பின்பும் அவ்விடத்தை வெறித்து கொண்டிருந்தான். இவளை இம்ப்ரெஸ் பண்றதா? என்னவோ மலையை புரட்டி போடுவது போல் அல்லவா மலப்பாக உணர்ந்தான். பத்து நாள் குலையிலிருந்து பல்லு போன பாட்டி வரையிலும் இம்ப்ரெஸ் பண்ண முடியும். ஆனால் இவளை இம்ப்ரெஸ் பண்ண முடியுமா? சேச்சே, நம்பிக்கையே இல்லைப்பா. உள்மனமும் முயற்சி தான் செஞ்சு பாரேண்டா என்று உசுப்பி விட்டது. மறுப்பாக தலையசைத்தவன் அழுத்தி தலை கோதினான். நினைத்து பார்க்க வேம்பாக கசந்தது. கரங்களுக்கு கேமரா வரவில்லை என்றாலும் பாதகமில்லை, வேலை பறிப்போனாலும் கவலை இல்லை. ஆனால் இந்த முயற்சி வேண்டவே வேண்டாம் என்று ஏனோ தோன்ற உறுதியாக இருந்தான். வேலை முடிந்து வீட்டிற்கு வந்தவன் ஊரில் இருக்கும் நண்பர்களோடு சிறிது நேரம் அரட்டை அடித்தான். பின் அறையில் இருந்து வெளியே வர வாசலில் தர்ஷன் அலுவலகத்திலிருந்து வந்திருந்தான். இரண்டு கைகளிலும் இரண்டு பார்சல்கள். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். அன்று சிவியை பற்றிய பேச்சுவார்த்தை வரவும் பேசாமல் சென்றதுதான் முழுதாக இரண்டு நாள் முடிந்திருந்தது. இதற்கு மேல் ஒரே வீட்டில் பேசாமல் கோபத்தை இழுத்து பிடிக்க இருவராலும் முடியவில்லை. சாப்பிடவா அழைத்த தர்ஷன் உணவு மேஜையில் அனைத்தையும் வைத்தான். அவனாக கேட்டதால் மனோவாக பேசியிருப்பான். மனோ பெரியவர்களை அழைத்து வர, தர்ஷன் உடை மாற்றி வர அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உண்டனர். அனைத்தும் மனோவிற்கு பிடித்த உணவு பதார்த்தங்களாக நிறைந்திருக்க மனோ இதழோரம் இளநகையோடு தர்ஷனின் தோளில் இடித்தான். தனக்காக தன்னை சமாதானம் செய்யத்தான் என புரிந்ததில் பூத்தது புன்னகை. என்ன அதட்டி கேட்ட தர்ஷன், மூடிட்டு சாப்பிடு என்றான். மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடு, கோவிச்சுட்டு போன நீ ஏன் வந்து என்னை சமாதானம் செய்ய பார்த்தியா? நீ தெய்வம் யா. இதுக்காகவே மாமா எங்க அக்கா சொர்ணாக்கா கிட்ட இருந்து உன்னை காப்பாத்துறேன் என சீண்டி விட்டு தர்ஷனிடமிருந்து இரண்டு அடிகளையும் திருப்தியோடு பரிசாக வாங்கி கொண்டான் மனோகர். நன்றி.